அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. உம்ரா போற ஹாஜிகள் பெரும்பாலும் என்கிட்ட கேட்கிற கேள்வி, உம்ரா போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேக் பண்ணணும், எப்படி பேக் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பெண்கள் உம்ரா போறதுக்கு எப்படி பேக் பண்ணலாம், என்ன பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ட்ரெஸ், புர்காலாம் சிம்பிளா லைட் வெயிட்டா இருந்துச்சுன்னா உம்ரா செய்யும் போது உங்களுக்கு ஈஸியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். கிராண்டா ஹெவி வெயிட்டான ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க சவுதியில் அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். புர்கா, ட்ரெஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா 3ல இருந்து 4 செட் வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. மக்கா மதினா பொறுத்த வரைக்கும் அங்க துவச்சு காய போடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்க எந்த மாதிரியான ஹிஜாப் வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனா நம்மள ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி இருந்தா ரொம்பவே பெஸ்ட். அதே மாதிரி கொஞ்சம் டைட்டா கலராத மாதிரியான ஹிஜாபா இருந்தா நல்லது. ஏன்னா அங்க கூட்ட நெரிசல்ல யாராவது பிடிச்சி இழுத்தா டக்குன்னு நம்ம ஹிஜாப் கலண்டக்கூடாது. Shampoo, hair oil, moisturiser, lotion இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சின்ன சின்ன பாட்டில்ஸ்ல தேவைக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. அண்ட் அந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையும் அதோட ஹெட்டை வந்து டேப் வச்சு சீல் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ஹேண்டி ஃபேன் உங்கள்ட்ட இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஜியாரா போகும்போது அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சாக்ஸும் மக்கானாக்குள்ள போடுற தொப்பியும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பீரியட்ஸ் டைமை கணக்கு பண்ணி உங்களுடைய உம்ராவை புக் பண்ணுங்க. எமர்ஜென்சிக்கு ஒரு நாப்கின் பாக்கெட் கண்டிப்பா வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற மெடிசன்ஸை நீங்க எத்தனை நாளைக்கு போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு போடுற மெடிசன்ஸை மட்டும் டிராவலிங் டைம்ல யூஸ் பண்றதுக்காக உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜ்ல எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க உம்ரா போறதுக்கு எந்த ஏர்லைன்ஸ்ல புக் பண்ணிருக்கீங்களோ அதுல எவ்வளவு வெயிட் கொடுத்துருக்காங்களோ அந்த வெயிட்டுக்குள்ள உங்களுடைய லக்கேஜ் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களுடைய வெயிட் அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் ஏர்போர்ட்ல அதுக்கு தனியா சார்ஜஸ் பே பண்ற மாதிரி ஆகிடும். கத்தி, சிசர் இந்த மாதிரி ஷார்ப்பான ஐட்டம்ஸ், அப்புறம் டேப்பு, கயிறு இந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் லிக்விட் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையுமே மெயின் லக்கேஜ்ல வச்சுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. பேட்டரி, பவர் பேங்க் இந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் உங்களுடைய எஹ்ராமுக்கு தேவையான பொருட்கள், பாஸ்போர்ட்ஸ், விசாஸ், டிக்கெட்ஸ் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே உங்களுடைய ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சுக்கோங்க. நீங்க உம்ரா போகும்போது இப்படி ஆர்கனைஸ் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பயணம் ஈஸியானதாகவும் சிறப்பானதாகவும் இன்ஷா அல்லாஹ் அமைஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உம்ராக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.